இந்த agrisnet வெப்சைட் வச்சு விவசாயிகள் நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டே வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் வேளாண்மையில் சிறப்பாக செயலாற்றும் விவசாயிகளுக்கு பரிசு, இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, வேளாண்மையில் சிறப்பாக நம்ம இது பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து கவர்மெண்ட் வந்து நமக்கு ப- பரிசு கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பற்றி அந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஸோ agrisnet வெப்சைட் அப்படின்றது விவசாயிகளுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு வெப்சைட், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க ஒரு வெப்சைட். இதில் நிறைய திட்டங்கள் இருக்குது, நிறைய விவசாயிக்கு சம்மந்தமான நிறைய இன்ஃபர்மேஷன் இந்த ஒரு வெப்சைட்டில் கொட்டி கிடக்குதுன்னே சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இது எல்லாத்துக்குமே நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம், இருந்தாலும் நான் ஒரு ஓவர் வியூ அதில் சொல்கிறேன். வேளாண்மை மண்டலங்களில் காலநிலைகளை எப்படி பிரித்து வச்சுருக்காங்க, பரப்பு உற்பத்தி மற்றும் உற்பத்தி திறனை வச்சு எப்படி வேளாண்மை எவ்வளோ உற்பத்தி பண்ணுறாங்க, எவ்வளோ பரப்பில் உற்பத்தி பண்ணுறாங்க, உற்பத்தி திறன் என்னவா இருக்குது அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கலாம், மழை அளவு உங்கள் மாவட்டத்தில் எவ்வளோ மழை பெஞ்சிருக்கு அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது, நீர் ஆதாரங்கள் தமிழ்நாட்டில் என்னென்ன நீர் ஆதாரங்கள்லாம் இருக்குது, அதாவது வந்து டேம்ஸு, ஏரி இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் என்னென்னலாம் இருக்குது, அதில் எவ்வளோ நீர் மட்டங்கள் இருந்துச்சு, எந்தெந்த தேதியில் எவ்வளோ நீர் இருந்துச்சு அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இந்த திட்டங்களில் மானிய திட்டங்கள் என்னென்னலாம் இருக்குது, என்னென்ன துறையிலிருந்து என்னென்ன மானிய திட்டங்கள் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டில் அப்படின்றத நம்ம டோட்டலாக பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் விவசாய பகுதிகளில் தமிழ் மண்வளம், இடுபொருள் முன்பதிவு, விதை இருப்பு, உர இருப்பு, நோய் தாக்குதல், உழவு தொடர்பு அலுவலர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமான வீடியோஸும் நம்ம தனித்தனியாக போட்டிருக்கோம். இது எல்லாத்துக்குமே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் ஓப்பன் பண்ணி பாருங்கள். agrisnet அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வீடியோஸுமே இருக்கும். டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். ஈசிடிஸில் அதேமாதிரி எப்படி ஆர்டிஎஸ் போடணும், அப்புறம் சட்டங்கள் என்னென்ன சட்டங்கள் இருக்குது விவசாயத்துறை சார்ந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்போம். ஒரு ஆறு சட்டங்கள் இருக்கும், அதை பற்றியுமே நம்ம டீட்டெயிலாக சொல்லியிருப்போம் ஒரு தனி வீடியோ போட்டு. அதுக்கப்புறம் வந்து அரசாணைகள்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது, அப்புறம் தொடர்புகளில் எப்படி உழவு தொடர்பு அலுவலர் தொடர்பு கொள்வது அப்படின்னு பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். உங்களுக்கு எதனா வேணும் அப்படின்னா நீங்கள் சேனல் ஓப்பன் பண்ணி agrisnet அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதில் போயிட்டு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப டீட்டெயில்டாக நான் நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பேன். ஸோ இந்த வீடியோவில் வேளாண்மையில் சிறப்பாக செயலாற்றும் விவசாயிகளுக்கு பரிசு அப்படின்றத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் வந்து இப்போது என்ன ப்ரௌசர் வச்சுருந்தாலும் உங்கள் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிங்க. இது வந்து நீங்கள் மொபைல்லையும் பண்ணலாம், சிஸ்டம்லேயும் பண்ணலாம், லேப்டாப் எதில் வேணால் பண்ணலாம். இந்தமாரி நீங்கள் ப்ரௌசர் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிங்க. க்ரோம் வச்சுருந்தாலும் கூகுள் கூகுள் க்ரோம் வச்சுருந்தாலும் ஃபயர்பாக்ஸ் வச்சுருந்தாலும் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு டிஎன் agrisnet அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இதேமாதிரி ஃபஸ்ட்டு லிங்கே வரும், டிபார்ட்மெண்ட் ஆஃப் agriculture அப்படின்னு சொல்லிட்டு. இதை கிளிக் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க. நான் நியூ டேப்பில் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இதை ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஹோம் பேஜ் வரும். ஸோ நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு ஹோம் பேஜ் இப்படி தான் வரும். இதோட இதோட டேரக்ட் லிங்க் பார்த்தீங்கன்னா T N agrisnet dot T N dot G O V dot in அப்படின்றத இதுக்கான டேரக்ட் லிங்க்கு. ஸோ நீங்கள் டேரெக்டாக இந்த லிங்கை கிளிக் இந்த லிங்கை டைப் பண்ணி கூட வரலாம். ஸோ இந்த மாதிரி வந்தோடனே இதில் நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த மெனுஸ் எல்லாத்தையும் பற்றியுமே நம்ம வீடியோஸ் தனித்தனி வீடியோஸாக போட்டிருக்கோம். நீங்கள் போய் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனல் செக் பண்ணுங்கள்.
இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா முக்கியமான இணைப்புகள்னு இருக்கும். அதில் கீழே வந்தீங்க அப்படின்னா வியூ ஆல்னு ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். அது கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இப்படி தான் ஓப்பன் ஆகும். பயனாளர்களின் தகவல் மற்றும் விண்ணப்பங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதில் நம்ம வந்து பயனாளியின் பட்டியல், இளைஞருக்கான தொழில் முனைவோராக்குதல் திட்டம் பற்றி, இலவச மரக்கன்று முன்பதிவு எப்படி பண்ணுறது, குறுவை சாகுபடினா என்ன, சிறப்பு குறுவை சாகுபடினா என்ன அப்படின்னு பற்றிலாம் வீடியோஸ் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா சேனலை செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த விவசாயம் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் இருக்கும். இப்போ வேளாண்மை சிறப்பாக ப செயலாற்ற விவசாயிகளுக்கான பரிசு, இதை கிளிக் பண்ணிக்கிறேன். ஓகே, நம்ம இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ண உடனே இப்படி தான் வரும். நமக்கு லோட் ஆகுது. ஸோ ஓகே, லோட் ஆகி முடிஞ்சிருச்சு. இதில் கேட்டிருக்க இன்ஃபர்மேஷனை நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியது தான். ஸோ விவசாயினுடைய பெயர், வகை, சிறந்த அங்கங்க விவசாயத்திற்கான நம்மாழ்வார் விருது, வேளாண்மை தொழில்நுட்ப கண்டுபிடிப்பு, வேளாண் இயந்திரம் கண்டுபிடிப்பு, இயற்கை வேளாண்மை சிறந்த விவசாயி, வேளாண் ஏற்றுமதியில் சிறந்த விவசாயி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. ஸோ இதில் நீங்கள் எந்த கேட்டகரியில் வரீங்களோ, எந்த விருது வாங்க போறீங்களோ, வாங்க நினைக்கிறீங்களோ அதுக்கு செலக்ட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் மாவட்டம், உங்களுக்கு எல்லா மாவட்டமும் இருக்கும், நீங்கள் மாவட்டம் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் மாவட்டம் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா வட்டாரம் செலக்ட் பண்ண சொல்லும். நீங்கள் மாவட்டம் செலக்ட் பண்ணோடனே உங்கள் வட்டாரம் என்னன்னு சொல்லிட்டு வந்துடும். ஸோ நான் என்னோடய வட்டாரம் செலக்ட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கிராமமும் வந்துடும். ஸோ நீங்கள் என்ன கிராமமோ அந்த கிராமம் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து என்னோடய கிராமம் செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி கெ கெட் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும். அதை போட்டு ஓடிபி போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஆதார் நம்பர் போட்டு பதிவு செய் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதிவாகிட்டு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வந்துடும். கீழே இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, இதை நல்லா பாருங்கள். பதிவு செய்த பின் அருகாமையில் உள்ள வேளாண் விரிவாக்க மையத்தை அணுகி ரூபாய் நூறை கட்டணமாக செலுத்தி ரசீது பெற்றுக்கொள்ளவும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் அதில் பதிவு பண்ணிவிட்டு உங்கள் பக்கத்தில் இருக்க உத் வேளாண் விரிவாக்க மையத்தை நீங்கள் அணுகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபீஸ் நூறுரூபா பே பண்ணணும். அதை பே பண்ணிட்டீங்கன்னா இதுக்கான வெகுமதி, அதாவது சர்டிஃபிகேஷன் மேக்ஸிமம் தருவாங்கன்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் ஒரு வேளை சிறந்த அங்கங்க விவசாயிக்கான நம்மாழ்வார் விருதுக்கு தகுதியானவரா, இல்லை வேளாண் தொழில்நுட்ப கண்டுபிடிப்பு எதனா கண்டுபிடிச்சிருக்கீங்க, இல்லை வேளாண் இயந்திரங்கள் எதனா கண்டுபிடிச்சிருக்கீங்க, இல்லை இயற்கை வேளா வேளாண்மை செய்கிறீங்க, இல்லை வேளாண்மையில் ஏற்றுமதி செய்கிறீங்க அப்படின்னா இந்த விருதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அகைன் நான் இதுக்கு எப்படி வரும்னு சொல்லிடுறேன். டிபார்ட்மெண்ட், அதாவது என்ன ப்ரௌசர் வச்சிருந்தாலும் அதில் போயிட்டு டிஎன் agrisnet அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிக்கிங்க. டிபார்ட்மெண்ட் ஆஃப் agriculture அப்படின்றது வரும். ஸோ இது வந்தோடனே இதில் போயிட்டு நீங்கள் ஃப்ரண்ட் பேஜ் உங்களுக்கு இப்படி தான் வரும். கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா முக்கியமான இணைப்புகளில் போயிட்டு வியூ ஆல் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கான வெகுமதி, சிறப்பாக செயலாற்றும் விவ விவசாயிகளுக்கான பரிசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெனு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். ஸோ நீங்கள் போய்ட்டு ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிவிட்டு உங்கள் பக்கத்தில் இருக்க வேளாண் விரிவாக்க மையத்தை அணுகி நீங்கள் வந்து ரசீதை பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ மூலமா அடிஷ்னலாக ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் நீங்கள் கற்றுட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்கள் விவசாய சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கலாம். வேறு என்ன விவசாயம் சம்மந்தமாக டவுட்ஸ் இருக்குது, கொரிஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன்.
வேறு நல்ல வீடியோஸில் பார்க்குறேன். Tata, bye bye.